திருவாரூர் மாவட்டம் கூத்தனுர் அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆண்டுதோறும் ஸ்ரீ மகத்வ நித்யா ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது குறிப்பாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதோடு பேனா மற்றும் பென்சில்களை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜித்து திரும்ப பெற்றுச் செல்வது வழக்கம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆண்டுதோறும் ஸ்ரீ மகத்வ நித்யா ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது குறிப்பாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதோடு பேனா மற்றும் பென்சில்களை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜித்து திரும்ப பெற்றுச் செல்வது வழக்கம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆண்டுதோறும் ஸ்ரீ மகத்வ நித்யா ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது குறிப்பாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதோடு பேனா மற்றும் பென்சில்களை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜித்து திரும்ப பெற்றுச் செல்வது வழக்கம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆண்டுதோறும் ஸ்ரீ மகத்வ நித்யா ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது குறிப்பாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதோடு பேனா மற்றும் பென்சில்களை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜித்து திரும்ப பெற்றுச் செல்வது வழக்கம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆண்டுதோறும் ஸ்ரீ மகத்வ நித்யா ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது குறிப்பாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதோடு பேனா மற்றும் பென்சில்களை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜித்து திரும்ப பெற்றுச் செல்வது வழக்கம்.
திருவாரூர் மாவட்டம் கூத்தனூர் அருள்மிகு மகா சரஸ்வதி அம்மன் திருக்கோயிலில் பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெற வேண்டி ஆண்டுதோறும் ஸ்ரீ மகத்வ நித்யா ஹோமம் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. இது குறிப்பாக தேர்வு எழுதும் மாணவர்களுக்காகவும் அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காகவும் நடத்தப்படுகிறது. பக்தர்கள் ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதோடு பேனா மற்றும் பென்சில்களை அம்மன் பாதத்தில் வைத்து பூஜித்து திரும்ப பெற்றுச் செல்வது வழக்கம்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். இது உங்கள் Bhagyam, எங்கள் Bhagyam. வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ்.